வணக்கம் நண்பர்களே. ஆளுநர் விவகாரத்தை பூதாகரமாக்க திமுக போட்ட பயங்கர பிளான், துண்டிக்கப்பட்ட நேரலை. தமிழக ஆளுநர் ரவிக்கும் முதலமைச்சர் மு.க. ஸ்டாலினுக்கும் தொடர்ந்து ஏழாம் பொருத்தமாக இருந்து வருகிறது. ஏற்கனவே கடந்த ஆண்டு முதல் கூட்டத்தொடரின் போது தான் சட்டசபையில் இருந்தபோதே தனக்கு எதிராக தீர்மானம் நிறைவேற்றப்பட்டதால் அவசர கதியில் வெளிநடப்பு செய்திருந்தார் ஆளுநர் ரவி. இந்த நிலையில் இன்றைய தினம் இந்த ஆண்டு முதல் கூட்டத்தொடர் தொடங்கும் போது சட்டசபைக்கு வருகை தந்தார் ஆளுநர் ரவி. ஆனால் அப்படி வந்த 3 நிமிடத்திலேயே அரசின் உரையை வாசிக்காமல் வெளியேறியது பரபரப்பை ஏற்படுத்தியுள்ளது. அவர் போன வேகத்திலேயே திரும்பியதால் வெளியிலிருந்து ஆளுநரின் பாதுகாவலர்களும் பதற்றமடைந்தார்கள். அதையடுத்து ஆளுநரின் கார் வேகமாக ராஜ்பவனை நோக்கி விரைந்தது. இந்நிலையில் தனது வெளிநடப்புக்கான காரணம் குறித்து ஆளுநர் மாளிகை எக்ஸ் பக்கத்தில் ஒரு பதிவு போடப்பட்டுள்ளது. அதில் தமிழக சட்டசபையில் இன்று இந்திய அரசியலமைப்பு சட்டமும் தேசிய கீதம் அவமதிக்கப்பட்டது. தேசிய கீதத்தை மதிக்க வேண்டும் என்பது அரசியலமைப்பு சட்டத்தில் கூறப்பட்டுள்ள முதல் கடமையாகும். ஆனால் ஆளுநர் ரவி சட்டசபைக்குள் சென்றதும் தமிழ்தாய் வாழ்த்து மட்டுமே பாடப்பட்டது. அதையடுத்து தேசிய கீதத்தை இசைக்க வேண்டும் என்று அவர் சொன்னபோது பாட மறுக்கப்பட்டது. இப்படி தேசிய கீதத்தை தமிழக முதலமைச்சர் மு.க. ஸ்டாலின் அவமரியாதை செய்ததால் தான் ஆளுநர் ரவி சட்டசபையிலிருந்து வெளியேறினார் என்று ராஜ்பவன் எக்ஸ் பக்கத்தில் தெரிவிக்கப்பட்டுள்ளது. இப்படி கடந்த ஆண்டை போல இந்த ஆண்டும் ஆளுநர் ரவி சட்டசபைக்குள் வந்ததுமே வெளிநடப்பு செய்திருப்பது பேசுபொருளாகியுள்ளது. அதோடு திமுகவை பொறுத்தவரை எப்போது தாங்கள் ஆட்சிக்கு வந்தாலும் பிரிவினைவாத அரசியல்தான் செய்வார்கள். குறிப்பாக எங்களுக்கும் மத்திய அரசுக்கும் சம்பந்தமே இல்லை, நாங்கள் தமிழ்நாடு என்ற ஒரு தனி நாட்டில் வாழ்ந்து கொண்டிருக்கிறோம், இந்திய அரசியலமைப்பு சட்டத்தை பின்பற்ற மாட்டோம் என்கின்ற தோணியில்தான் நடந்து கொள்வார்கள். அதனால்தான் தமிழ்தாய் வாழ்த்து பாடப்பட்ட நிலையில் தேசிய கீதம் பாடுவதற்கு தடை போட்டுள்ளார் மு.க. ஸ்டாலின். அது மட்டுமின்றி தமிழ்நாட்டை தமிழ்நாடு என்பதை விட பெரியார் மண் என்றுதான் சொல்கிறார்கள். தமிழர்களை திராவிடர்கள் என்றுதான் கூறுகிறார்கள். எப்படி சிறுபான்மையினர் பெரும்பான்மையினர் என்று இந்துக்களையும் கிறிஸ்தவ முஸ்லிம்களையும் பிரித்து அரசியல் செய்கிறார்களோ அதே போன்றுதான் இந்தியர்களையும் வட இந்தியர் தென்னிந்தியர்கள் என்று பிரிக்கிறார்கள். அவர்களை பொறுத்தவரை இந்தியா என்பது ஒரே நாடு என்ற எண்ணத்தில் அரசியல் செய்யவில்லை. இந்தியாவில் இருந்து கொண்டு தமிழ்நாடு என்பது ஒரு தனி நாடு என்ற எண்ணத்தில் தான் அரசியல் செய்து கொண்டிருக்கிறார்கள் என்பதையே தேசிய கீதம் சட்டசபையில் பாட மறுக்கப்பட்டதை எடுத்துக்கொள்ள வேண்டும் என்று அரசியல் விமர்சகர்கள் பலரும் இதற்கு எதிரான கருத்துக்களை பதிவிட்டு வருகிறார்கள்.
அதேபோல் இன்றைய தினம் அதிமுகவினர் யார் அந்த சார் என்று சட்டையில் பேட்ச் மற்றும் பதாகைகளை கொண்டு வந்து சட்டசபையில் சலசலப்பை ஏற்படுத்தினார்கள். அதோடு யார் அந்த சார் என்பதை கண்டுபிடிக்க வேண்டும் என்றும் அமளியில் ஈடுபட்டார்கள். அதன் காரணமாக அதிமுகவினர் சட்டசபையிலிருந்து கூண்டோடு வெளியேற்றப்பட்டுள்ளார்கள். இந்த நிலையில் ஆளுநருக்கு எதிராக கருத்து தெரிவித்துள்ள திமுகவுக்கு annamalai ஒரு பதிலடி கொடுத்துள்ளார். அவர் கூறுகையில், இந்தியா முழுக்க சட்டசபைகளில் அந்தந்த மாநில மொழி வாழ்த்து பாடல் பாடியதும் தேசிய கீதம் இசைக்க வேண்டும் என்ற மரபு இருந்து வரும் நிலையில் ஆளுநரே தமிழ்தாய் வாழ்த்தை அடுத்து தேசிய கீதம் போடுங்கள் என்று சொன்னபோது அதை இசைத்தால் இவர்களுக்கு என்ன பிரச்சனை? மத்திய அரசின் உத்தரவுப்படி சட்டசபைக்கு ஆளுநர் வரும்போது தேசிய கீதம் பாட வேண்டும். அதன் பிறகு அவர் புறப்படும் போதும் பாட வேண்டும். தமிழ்நாட்டில் மட்டும் தமிழ்தாய் வாழ்த்து பாடியதும் தேசிய கீதம் பாடுவதற்கு மறுத்துள்ளார்கள். இதை சர்ச்சையாக்க வேண்டும் என்று திட்டமிட்டே திமுக செய்துள்ளது. இவர்களை பொறுத்தவரை இப்போதைக்கு அண்ணா பல்கலைக்கழக மாணவி விவகாரத்தை திசை திருப்ப வேண்டும். அதற்கு ஒரு காரணம் தேடுகிறார்கள். ஆளுநர் வெளிநடப்பு விவகாரத்தை சர்ச்சையாக்கிவிட்டால் அந்த பிரச்சனையால் மாணவி பிரச்சனை மறைந்துவிடும். அதன் காரணமாகவே இன்றைய தினம் திட்டமிட்டு தமிழக அரசு இதை செய்திருக்கிறது. அது மட்டுமின்றி சட்டசபையில் ஆளும் கட்சியும் எதிர்கட்சியும் உரையாடுவதை பொதுமக்கள் காண வேண்டும் என்பதற்காக நேரலை செய்யப்பட்டு வருகிறது. ஆனால் இன்றைய தினம் திட்டமிட்டு நேரலையை துண்டித்து விட்டார்கள். இதை வைத்து பார்க்கும்போது ஆளுநருடன் சலசலப்பை ஏற்படுத்த வேண்டும், அண்ணா பல்கலைக்கழக மாணவி விவகாரத்தை திசை திருப்ப வேண்டும் என்று ஏற்கனவே திமுகவில் திட்டமிட்டு விட்டார்கள். அதன் காரணமாகவே சட்டசபையில் நடப்பதை மக்கள் தெரிந்து கொள்ளக்கூடாது என்பதற்காக முன்கூட்டியே அதை துண்டித்து விட்டார்கள். அதோடு நில்லாமல் இப்போது ஆளுநருக்கு எதிராக போராட்டம் நடத்தப்போவதாகவும் திமுக அறிவித்திருக்கிறது. பல்கலைக்கழகத்தில் படிக்கும் ஒரு மாணவி பலாத்காரம் செய்யப்பட்டதற்கு எதிராக எதிர்க்கட்சிகள் போராட்டம் நடத்துவதற்கு அனுமதி கொடுக்காத காவல்துறை ஆளுநர் ரவி வெளிநடப்பு செய்ததற்காக திமுக நடத்தும் போராட்டத்துக்கு மட்டும் அனுமதி கொடுப்பார்களா என்று கேள்வி எழுப்பியிருக்கும் பாஜக தலைவர் annamalai, ஏற்கனவே ஆளுநர் இதேபோல் வெளிநடப்பு செய்திருக்கிறார். ஆனால் திமுகவோ இதை வைத்து மிகப்பெரிய அரசியல் செய்ய திட்டமிட்டு விட்டார்கள் என்பதையே இது வெளிப்படுத்துகிறது. என்றாலும் அண்ணா பல்கலைக்கழக மாணவி விவகாரத்தை நாங்கள் விடமாட்டோம். இன்றைக்கு கூட அதிமுகவினர் சட்டசபையில் யார் அந்த சார் என்ற பதாகைகளை ஏந்தி ஆர்ப்பாட்டம் செய்துள்ளார்கள். அதனால் யார் அந்த சார் முழக்கத்தை திசை திருப்ப திமுக ஆளுநருக்கு எதிராக போராட்டம் நடத்தினாலும் எதிர்க்கட்சிகள் யாரும் பின்வாங்க மாட்டோம். அண்ணா பல்கலைக்கழக மாணவி விவகாரத்தில் பின்னணியில் இருக்கும் குற்றவாளியை வெளிச்சத்துக்கு கொண்டு வர வேண்டும் என்ற எங்களது போராட்டம் தொடரும். யாரை காப்பாற்ற திமுக இப்படி நாடகம் ஆடுகிறது என்பதை தமிழக மக்களுக்கு வெளிச்சம் போடும் வரை மாணவி விவகாரத்தை நாங்கள் விடப்போவதில்லை என்று annamalai அதிரடியாக அறிவித்திருக்கிறார். அடுத்த செய்தி, இடி செய்த சம்பவத்தால் அதிர்ச்சி. டெல்லிக்கு விழுந்தடித்து ஓடிய துரைமுருகன்.
மக்களவை தேர்தலுக்கு பிறகு திமுகவின் ஊழல் அமைச்சர்கள் மீது நடவடிக்கை எடுக்காமல் இருந்து வந்த அமலாக்கத்துறை கடந்த சில தினங்களுக்கு முன்பு வேலூர் காட்பாடியில் உள்ள அமைச்சர் துரைமுருகன் மற்றும் அவரது மகன் கதிர் ஆனந்த் எம்பி ஆகியோரின் வீடு அலுவலகங்களில் அதிரடி சோதனை நடத்தினார்கள். இந்த சோதனையில் துரைமுருகனின் அறையை கடப்பாறையை கொண்டு உடைத்து உள்ளே சென்று அங்கிருந்த மணல் குவாரி கொள்ளை குறித்த ரகசிய ஆவணங்களை அமலாக்கத்துறை கைப்பற்றியுள்ளது. அதையடுத்து எனது வீட்டில் எதுவும் கிடைக்கவில்லை என்று அமலாக்கத்துறை எழுதி கொடுத்துவிட்டு சென்று விட்டதாக ஒரு பேட்டியில் கூறியிருந்தார் துரைமுருகன். ஆனால் அப்படி சொன்னவர் தற்போது டெல்லிக்கு விழுந்தடித்து ஓட்டம் பிடித்திருக்கிறார். இதற்கு முக்கிய காரணம் மணல் குவாரி கொள்ளையின் பல ரகசிய ஆவணங்களை அமலாக்கத்துறை கைப்பற்றி சென்று விட்டார்கள். இதன் காரணமாகவே டெல்லியிலிருந்து முக்கிய அதிகாரிகள் உடனடியாக ஆஜராக வேண்டும் என்று துரைமுருகனுக்கு மெசேஜ் அனுப்பியதை அடுத்து உடனே அங்கு ஓட்டம் பிடித்திருக்கிறார். அதோடு இது குறித்து முதலமைச்சர் மு.க. ஸ்டாலினிடத்தில் தனக்காக டெல்லியில் பேசுமாறு அவர் கேட்டுக்கொண்ட போதும் அதை அவர் கண்டுகொள்ளவில்லையாம். இதனால் அமைச்சர் செந்தில் பாலாஜிக்காக துடியாய் துடித்த மு.க. ஸ்டாலின் தனக்கும் தனது மகனுக்கும் ஒரு பிரச்சனை என்றால் வாயை மூடிக்கொள்கிறாரே என்று கடுமையான கொந்தளிப்புக்கு ஆளான துரைமுருகன் தற்போது கனிமொழி மூலம் டெல்லியில் உள்ள அமித்ஷா உள்ளிட்ட சில அமைச்சர்களை சந்திப்பதற்கும் அப்பாயின்மெண்ட் கேட்டுள்ளாராம். எப்போதுமே தமிழக அரசுக்கும் மு.க. ஸ்டாலினுக்கும் ஒரு பிரச்சனை வந்தாலும் டெல்லியில் உள்ள முக்கிய புள்ளிகளை அணுகி அதை தீர்த்து வைக்கும் பணியை தொடர்ந்து செய்து வருகிறார் கனிமொழி. இந்த நிலையில்தான் தற்போது அமலாக்கத்துறை செக் வைத்த விவகாரத்திலும் முக்கிய மத்திய அமைச்சர்களை கனிமொழியுடன் சேர்ந்து சந்திக்க போகிறாராம் துரைமுருகன். அவருடன் திமுக எம்பி ஜெகத் ரட்சகனும் சென்றுள்ளாராம். முக்கியமாக ஜெகத் ரட்சகன் எம்பி, அமைச்சர் துரைமுருகன் ஆகிய இருவர் வீடு அலுவலகங்களிலும் அடிக்கடி அமலாக்கத்துறை, வருமான வரித்துறையினர் சோதனை நடத்துகிறார்கள். அதன் காரணமாகவே டெல்லி தலைவர்களிடத்தில் சரண்டராகி இந்த ரெய்டு விவகாரத்துக்கு ஒரு முற்றுப்புள்ளி வைக்க வேண்டும் என்ற நோக்கத்தில்தான் தற்போது துரைமுருகன் டெல்லி விரைந்திருப்பதாகவும் கூறப்படுகிறது. குறிப்பாக இந்த விவகாரத்தில் மு.க. ஸ்டாலின் தனக்கு எந்த உதவியும் செய்யாததால் அவர் மீது கடுமையான கொந்தளிப்பில் இருக்கிறாராம் துரைமுருகன். இதே போல்தான் சில மாதங்களுக்கு முன்பு தனது வீடு அலுவலகங்களிலும் அமலாக்கத்துறை ரெய்டு நடத்திய போதும் மு.க. ஸ்டாலின் அதற்கு எதிர்வினையை ஆற்றாமல் இருந்ததால் ஜெகத் ரட்சகனும் தற்போது அவர் மீது அதிருப்தியில் இருந்து வருகிறாராம். இந்த ரெண்டு திமுகவின் சீனியர் புலிகளும் தான் தற்போது பாஜக அமைச்சர்களை சந்திக்க டெல்லியில் முகாமிட்டுள்ளார்கள்.
நண்பர்களே, அண்ணா பல்கலைக்கழக மாணவி விவகாரத்தை மடைமாற்றம் செய்ய சட்டசபையில் தேசிய கீதத்தை இசைக்க மாட்டோம் என்று ஆளுநருக்கு எதிராக மு.க. ஸ்டாலின் செய்துள்ள அரசியல் மற்றும் அமலாக்கத்துறை ரெய்டு விவகாரத்தில் மு.க. ஸ்டாலின் தங்களை காப்பாற்ற எந்த முயற்சியும் எடுக்காத நிலையில் திமுக அமைச்சர் துரைமுருகன், எம்பி ஜெகத் ரட்சகன் ஆகியோர் கனிமொழி மூலம் டெல்லியில் முக்கிய மத்திய அமைச்சர்களை சந்திக்க முகாமிட்டிருப்பது குறித்த உங்களோட கருத்துக்களை கமெண்ட் பாக்ஸில் பதிவிடவும். நன்றி, வணக்கம்.